tubetamil வணக்கம். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு 51 வருடங்களாக ஆக்கிரமிப்பில் இருக்கின்ற கோலோன் மலைக்குன்று பகுதிக்கு சென்றிருக்கின்றார். The Times of Israel இது வரலாற்று புகழ்மிக்க பயணம் என்று எழுதியிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கெட் இந்த பதிவை வெளியிட்டிருக்கின்றார். இது இஸ்ரேலுக்கு வரலாற்று புகழ்மிக்க பயணம், ஆனால் மற்றவர்களுக்கு அதே வரலாறாக இது அமையாது. கோலோன் குன்று பகுதியில் இருக்கின்ற அடுத்த உயரமான 50 கிலோமீட்டர் நீளமான சிரியா இஸ்ரேல் எல்லை பகுதி தடை பகுதியில் தொடர்ந்து இஸ்ரேலிய படைகள் காவலுக்கு இருக்க வேண்டும், இந்த குளிர்காலத்தில் தொடர் காவல் இருக்க வேண்டும் என்று அங்கு சென்ற இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் அங்கிருக்கும் கார்மன் குன்று பகுதியில் ஏறி நின்று தன்னுடைய வெற்றி குரலை பதிவிட்டார். காசா மீது நடத்திய தாக்குதலை தொடர்ந்து லெபனான் மீது தான் நடத்தப்பட்ட தாக்குதல், சிரியாவினுடைய வீழ்ச்சி, அதன் பின்னர் கோலோன் குன்றில் ஏறி நிற்கின்ற இந்த காட்சி ஆனது லயன் கிங் திரைப்படத்தில் வருகின்ற சிங்கம் ஒன்று மலை உச்சியில் நிற்பது போன்ற காட்சியாக இருக்கின்றது. ஆனால் இது எந்த சிங்கம் என்பதுதான் கேள்வி. மேலும் கோலோன் குன்று பகுதியிலிருந்து முன்னேறி நிற்கின்ற இஸ்ரேலிய படைகள் அப்படியே நிற்கும் என்றும், இது இடைக்கால நிறுத்துகை என்றும், இப்பொழுது சிரியாவில் ஓர் ஆட்சி இல்லை, எனவே இஸ்ரேலுடன் எழுதப்பட்ட 1974ஆம் ஆண்டு எல்லைப்புற ஒப்பந்தமானது இல்லாமல் போய் இருக்கின்றது. இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதல் நடத்தப்படுமாக இருந்தால் அது ஆபத்தாக மாறும். முன்னர் ஹமாஸ் அமைப்பு தாக்கியதன் பின்னர் புறப்பட்டு சென்று இன்னமும் பணைய கைதிகளில் 101 பேரை மீட்காமல் ஏறத்தாழ அந்த கதையை மறந்தது போன்ற நாடகமாடி அதில் இயலாமல் போன நிலை இருக்கின்ற காரணத்தினால் இப்போதாவது வருமுன் காப்பவன் தான் அறிவாளி என்று இஸ்ரேல் நினைத்தபடி அங்கே வந்திருக்கின்றது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது என்பது தெரியவில்லை. 1967ஆம் ஆண்டு 6 நாள் யுத்தத்தின் பின்னர் கோலோன் மலைக்குன்று பகுதியை இஸ்ரேல் கைப்பற்றியது. இது ஓர் ஆக்கிரமிப்பு என்பதும், 73இல் இதை மீட்க சிரியா போர் நடத்தி முடியாமல் போய் 1974இல் ஒப்பந்தம் தீட்டப்பட்டதும், இப்பொழுது அந்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் மீறி இருப்பதும், ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் ஒப்பந்தத்தை மீறிவிட்டீர்கள் என்று கண்டித்திருப்பதும் இப்போதைய நாடக காட்சிகளாக இருக்கின்றன. அதேவேளை இஸ்ரேல் இன்னொரு திட்டம் தீட்டுவதாக புதிய செய்தி வெளியாகி இருக்கின்றது. The Times of இஸ்ரேலில் இஸ்ரேல் ஈரான் மீது இனி தாக்குதலை நடத்தலாமா என்று கூடி இரகசியமாக பேசியிருப்பதாக அது கூறுகின்றது. ஈரான் மீது எதற்காக இப்பொழுது தாக்குதலை நடத்த வேண்டும்? ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கம் வேக வேகமாக நடைபெறுகின்றது. அணுகுண்டு இல்லையாக இருந்தால் ஈரானினுடைய நிலையும் சிரியா போல மாறிவிடும். ஈரானுடைய அயதுல்லா அலி காமேனியினுடைய நிர்வாகம் தன்னுடைய இருத்தலில் ஊசலாடி கொண்டிருக்கின்றது. ஆகவே ஈரானினுடைய அணுகுண்டு கட்டமைப்புகளின் மீது தாக்குதலை நடத்துவதற்கான திட்டத்தை இஸ்ரேல் போடுகின்றது என்பது சாதாரணமான ஒரு செய்தி அல்ல, மிக ஆபத்தான செய்தியாக இருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்த வரையில் ஈரான் என்கின்ற நாடு உருவாக்கிய ஆலமரம் போன்ற கிளைகளை எல்லாம் தரித்து விட்டது.
இனிமேல் ஆலமரத்தை தரிக்காமல் இருக்கும் என்பது முட்டாள்தனமான ஒரு செயல். இஸ்ரேலை சந்திப்பதற்கு ஈரான் தயாராக இருக்கின்றது. அதனால் தான் சிரியா நாட்டில் இருந்து படைகளை விலத்தி சிரியா மீது தாக்குதலை நடத்தாமல் தன்னுடைய நாட்டை பாதுகாத்துக் கொண்டு நிற்கின்றது. தப்பித்து வந்தான் அம்மா, பாவம் தனியாக நின்றான் அம்மா, காலம் கற்பித்த பாடத்தில் அடிவாங்கி நின்றான் அம்மா என்ற பாடல் போல ஈரானின் மீது தாக்குதலை நடத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றது. இந்த தாக்குதல் நடைபெறுமாக இருந்தால் சிரியாவை விட அடுத்த கட்ட வேலையாக இருக்கும். இது தாக்குதலாக நேரடியான ஒரு யுத்தமாக அமையும் என்று கூற முடியாது. ஏனென்றால் எப்படி லெபனானில் ஹிஸ்புல்லாவினுடைய வீழ்ச்சிக்கு வேறு ஏதோ ஒரு திட்டம் வகுக்கப்பட்டு போர்க்களம் இல்லாத ஒரு போர்க்களத்தில் அவர்களுடைய வீழ்ச்சி காணப்பட்டதோ, சிரியாவில் எப்படி எதிர்பாராத விதமாக HTS மூலமாக சிறிய வீழ்ச்சி ஏற்பட்டதோ, அதுபோல ஈரான் மீதான தாக்குதலும் நேரடியான ஒரு போராக இல்லாமல் நினைத்து பார்க்காத ஒரு புதியதொரு முறையை இவர்கள் கையாளுகின்றார்களா, அது யுனிக்காக இருக்கின்றதா என்பதுதான் அடுத்து வரும் நாடகமாக இருக்கின்றது. இஸ்ரேலிய பிரதமர் மலை உச்சியில் ஏறி இருக்கின்றார். லயன் கிங்கில் சிங்கத்தை மலையிலிருந்து தள்ளிவிட்ட இன்னொரு சிங்கமா இது? ஆசாட் என்கின்ற சிங்கத்தை மலை உச்சியில் இருந்து அதன் மாமனான சிங்கம் தள்ளி விழுத்திவிட்டு இப்பொழுது மலையிலிருந்து பார்க்கின்றது. அதேவேளை லயன் கிங் என்கின்ற சிறிய சிங்கம் தப்பி ஓடி இருக்கின்றது. கதை மாறுமா? காத்திருக்கின்றது உலகம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.